அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த கோச்சாவுக்கு பிடிச்சா திரும்பாமல் பார்ப்பான், பிடிக்கலன்னா திரும்பி கூட பார்க்க மாட்டான். செம்ம பஞ்சு கோச்சா. கண்டிப்பாக இது ட்ரெண்ட் ஆகும் கோச்சா. டேய், எதையுமே நமக்கு அடிமையாக வச்சுக்கணும். காதலையும் சேர்த்து தான் சொல்கிறேன். காதல், போதை இதுக்கெல்லாம் அடிமை ஆயிட்டோன்னு வச்சுக்க மீண்டு வர முடியாதுடா. அதனால் இதெல்லாம் நமக்கு அடிமையாக வச்சுக்கணும், புரியுதா? கோச்சா, நீங்கள் ரவுடி மட்டுமல்ல, பெரிய தத்துவ மேதை அப்படின்ற. நாளைக்கு நல்ல நாளாக இருக்குது, அதனால தான் மோதுறீங்களான்னு கேட்டேன். ஏண்டா, மோதிரத்துக்கு கூடவா நல்ல நாள், ஜாதகம், ராசி பலன்லாம் பார்ப்பாங்க? ஆ, அந்த பலந்தானையே பார்க்கலன்னு சொல்கிற. அவன் யார், எப்படி இருப்பான், ஒன்றுமே தெரியலையேடா. கோச்சா, அவன்லாம் உங்களுக்கு தூசு கோச்சா. போய் அப்படி ஊதி விட்டு வந்துருங்க. சரி, நான் ரெஸ்ட் எடுக்கணும், நீ வெளியே போ. ஆ, இவனுங்க கடைசி வரைக்கும் என்ன ரவுடியாகவே நினச்சி கண்டமாக்கிடுவாங்க போல இருக்கு ஐயா. நமக்கே இப்படி இருக்கே, நிஜமான ரவுடிங்கெல்லாம் எப்படித்தான் நிம்மதியாக இருக்கானுங்களோ. ம், அடி தாங்குற உடம்பா இருக்கிறதுனால சரியாக போச்சு. இல்லைன்னா எப்போவோ மர்கையா. ஆமாம், இவனுங்களுக்கு அது புரியாமல் மோது மோதுன்னு எனக்கு சங்கே ஊதிடுவாங்க போல இருக்கே. காதலிச்சுக்கிட்டே காதலிக்கலன்னு சொல்கிற மாதிரி ரவுடியாக இல்லாமலேயே ரவுடின்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய கொடுமை. எங்கே போய் முடிய போகுதோ? இந்த மாதத்தில் மொதல் அடி வாங்கிறது வளர்ந்தாங்கிட்ட தான் போல இருக்கு. அப்பாயின்மெண்ட்டு கொடுத்து அடி வாங்குற ஒரே ஆள் இந்த உலகத்தில் நான் தான் ஐயா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.